வர்ற மாடு புறவரை பண்ணை குமரேசன் மாடுதான். புறவரை பண்ணை குமரேசன் மாடு. ஒரு ஆள் பிடிங்க.
Super super super.
இந்த மாடு ரொக்க பரிசு 500 ரூபாய். ஆனா சாத்தியான ரொக்க பரிசு 500 பிடிச்சுப்பார். மாட்டுக்கார 2000 பிடிச்சுப்பார். சூப்பர். 2000 பிடிச்சுப்பார் தம்பி. 2000 2000.
டிலே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா
ஆறுமுக மாடு சூப்பர். அருமையான மாடு. மாடு வச்சுவாடி KMS Parveen மாடு.
மேல கிடையாது. ஏன் இந்த மாதிரி பண்றீங்க? நாங்க 2 மணிக்கு மேல விழாவை நடத்த விட மாட்டோம், பாத்துக்கோங்க.
சூப்பர். ஆடா சூப்பர். அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு விடுப்பா.
ஆடா சூப்பர் சூப்பர் சூப்பர். அச்சரா சூப்பர் சூப்பர். ஒரு ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள் பிடிச்சு பார். அருமையான மாடு உள்ள நிக்குது. ஒரு ஆள் கேடி புருஷ் புதுகை அசோக் பிரதர்ஸ் மாடுப்பா, பிடிச்சு பார். சானா பிரதர்ஸ் மாடுப்பா, சானா பிரதர்ஸ் மாடு பிடிச்சு பார். புதுகை அசோக் பிரதர்ஸ் மாடுப்பா. திருவப்பூர் சானா பிரதர்ஸ் வக்கீல். Super super super. இந்த மாடு ரொக்க பரிசு 500 ரூபாய். ஆனா சாத்தியான ரொக்க பரிசு 500 பிடிச்சு பார். சூப்பர் சூப்பர். அருமையான மாடு. ஒரு ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள் பிடி. அருமையான ரொக்க பரிசு சாத்தியான வழங்கும் ரொக்க பரிசு 500 பிடிச்சு பார். MC Muthiah சார்பும் அண்ணன் சாத்தியா வழங்கும் 500 பிடிச்சு பார். மாடா மாடுபிடி வீரனான் பாக்குற ஒரு ஆள் பிடி தம்பி. பேரிக்காட்டுல இருந்து குதிச்சு கட்ட. சூப்பர்யா. ஆடா சூப்பர் சூப்பர். அச்சா சூப்பர். அருமையான மாடு. சூப்பர். பெருமாள்பட்டி மாடுபிடி வீரர் தனுஷ் வீட்டுக்கு வந்த மாடு. சூப்பர். அருமையான மாடு. புடிச்சுப்பார் புடிச்சுப்பார். அருமையான மாடு உள்ள நிக்குது. வெள்ளை குதிரை உள்ள நிக்குது.
ஒரு வாட்டி வாசிங்க போதும். பரிசா கிடையாது. ஒரு வாட்டி சொன்னா போதும்.
புடிச்சுப்பார். பாஜக நகர இளைஞரணி தலைவர் சுதாகர் சார்பான மாடு. செயின் புடிச்சுப்பார். ஒரு ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள் பிடி. 10,000 ஒரு 2 பவுன் தங்க செயின். சூப்பர்யா. அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. யார்? அருமையான வீரர்கள். சூப்பர் சூப்பர் மாடு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு புறவரை பண்ணை குமரேசன் மாடுதான். புறவரை பண்ணை குமரேசன் மாடு. ஒரு ஆள் பிடிங்க.
சூப்பரா.
வர்ற மாடு பட்டியவயல் பாரதி நகர் மாடு.
மாடு சூப்பர் மாடு.
திருவப்பூர் சுப்பையா மாடுப்பா. புடிச்சுப்பார். வர்ற மாடு மண்ணின் மைந்தன் திருவப்பூர் அண்ணன் சுப்பையா மாடுப்பா.
பேப்பர் வாங்க, பேப்பர் வாங்க. முத்துக்கால அவர்களுக்கு மாடுப்பா. முத்துக்கால மாடு, முத்தமிழ் மாடு, முத்துக்கால மாடு. யார் முத்தம் கொடுக்குறான்னு பாப்பா.
வெற்றி
மாடு கொம்பு ரெண்டு சிக்ஸர் யாரு உடைக்கிறா? 7 6 6 மாடு வெற்றி பெற்றது. அடுத்து அடுத்து அடுத்து
2000.
கட்டுக்காரா.
மாட்டுக்காரர் 2000. புடிச்சுப்பார். சூப்பர். 2000 புடிச்சுப்பார் தம்பி. 2000, 2000. தம்பி. சூப்பர் அழகா. Super super super.